எப்படாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஏன் கரெக்டா மத்தியானம் ஒரு மணிக்கு பசிக்குது, ராத்திரி பத்து மணி ஆனா கண்ணு சொக்குதுன்னு? இதெல்லாம் சும்மா தற்செயலா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லலே இல்ல. நம்ம ஒவ்வொருத்த உடம்புக்குள்ளேயும் ஒரு ரகசிய கடிகாரம், ஒரு மறைக்கப்பட்ட ஒரு தாளம் இயங்கிக்கிட்டே இருக்கு. வாங்க, இன்னைக்கு நாம அந்த ரகசிய தாளத்தோட மர்மத்தை உடைக்க போறோம். இப்படி யோசிச்சு பாருங்களேன். நம்ம உடம்பு ஒரு பிரம்மாண்டமான சினிமா செட்டு மாதிரி. அதுல கோடிக்கணக்கான செல்ஸ், அதாவது நம்ம நடிகர்கள், அவங்க அவங்க வேலைய ஒவ்வொரு நொடியும் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மொத்த படப்பிடிப்புக்கும் லைட்ஸ், கேமரா, ஆக்ஷன் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு டைரக்டர் யாரு? எங்கிருந்து இந்த மொத்த ஷூட்டிங்கையும் அவர் கண்ட்ரோல் பண்றாரு? ஆமாங்க, அப்படி ஒரு டைரக்டர் கண்டிப்பா இருக்காரு. அவர் வேற எங்கேயும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட மூளைக்குள்ள தான் இருக்காரு. நம்ம உடம்புங்கிற இந்த மாபெரும் இசைக்கச்சேரிய தினம் தினம் தாளம் தவறாம நடத்துற அந்த இசைஞானி அவர்தான். சரி, அந்த டைரக்டரோட அறிவியல் பேர் கொஞ்சம் இல்லல்ல ரொம்பவே பெருசு. சுப்ரா கயாஸ்மாட்டிக் நியூக்ளியஸ். பயப்படாதீங்க, நாம சுருக்கமா எஸ்சிஎன்னு கூப்பிடலாம். இது நம்ம மூளையில ஒரு சின்ன கடுகளவுல தான் இருக்கு. ஆனா இதோட பவர் அடேங்கப்பா, நம்ம உடம்போட மாஸ்டர் கிளாக், நம்ம எல்லாருக்குமான ஒரே தலைவர் இவர்தான். நம்ம தலைவர் தான் இப்ப தூங்கு, இப்ப பசிக்கும், சாப்பிடு, இப்ப எழுந்துரு, வேலைய பாருன்னு நமக்கு எல்லா கமாண்டும் கொடுக்கறது. நம்ம உடம்பு சூடாகிறதுல இருந்து முக்கியமான ஹார்மோன்கள் சுரக்கிறது வரைக்கும் நம்மளோட முழு இருபத்தி நாலு மணி நேரத்தையும் ஒரு செகண்ட் கூட பிசகாம இயக்குறது அந்த சின்ன கடுகு சைஸ் எஸ்சிஎன் தான். சரி, ஒரு நிமிஷம். நம்ம தலைக்குள்ள இருக்கிற இந்த தலைவருக்கு வெளியில காலை ஆயிடுச்சு, ராத்திரி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரியும்? அவரோட வாட்சை எது கூட சிங்க் பண்ணிக்குவாரு? ஏதாவது சிக்னல் இருக்கா? பதில் ரொம்பவே சிம்பிள். அதுதான் வெளிச்சம். ஆமாம், சூரிய ஒளிதான் நம்ம தலைவருக்கு வெளியுலகத்தோட முக்கியமான அப்டேட் கொடுக்கிற சிக்னல். விஞ்ஞானிகள் இத சீட் கெபர்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் நேரத்தை கொடுப்பவர் அல்லது டைம் கிவர். இது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் தெரியுமா? கிட்டத்தட்ட முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஞ்ஞானி தொட்டாச்சினிங்கி செடியை எடுத்து ஒரு முழு இருட்டு ரூம்ல வச்சாரு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, வெளியில சூரியன் இல்லைனாலும் அந்த செடி கரெக்டா பகல்ல இலைகளை விரிச்சு ராத்திரியில மூடிக்கிச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? கடிகாரம் உள்ளுக்குள்ளேயே இருக்கு, ஆனா அதை தினமும் ரீசெட் பண்றது சூரியன் தான். நம்ம ஊர் கோயில்ல சூரிய உதயத்துக்கும் அஸ்தமனத்துக்கும் ஏத்த மாதிரி பூஜைகளும் நட திறக்கிறதும் நடக்குது இல்லையா? அதே கணக்கு தான். சரி, இந்த இருபத்தி நாலு மணி நேர உடற்கடிகாரத்துக்கு ஒரு அறிவியல் பேர் வேணும் இல்லையா? அதுதான் சர்க்கேடியன் ரித்தம். இது ஒரு லாத்தின் வார்த்தை. சர்க்கா அப்படின்னா சுமார், டிஎஸ்னா நாள். சோ சர்க்கேடியன் ரித்தம்னா சுமார் ஒரு நாள் நீடிக்கிற தாளம். சிம்பிள். ஓகே, எல்லாம் சரி. ஆனா ஒரு சின்ன கடுகளவுல இருக்கிற வெறும் இருபதாயிரம் செல்கள் மட்டும் சேர்ந்து எப்படி இவ்வளவு துல்லியமா நேரத்தை கணக்கிட முடியுது? அதுக்குள்ள என்னதான் மெக்கானிசம் இருக்கு? அந்த ரகசியம் என்ன?
இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிச்சது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்காகத்தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல மூன்று விஞ்ஞானிகளுக்கு நோபல் பரிசே கொடுத்தாங்க. அவங்க தான் நம்ம உடம்புக்குள்ள இந்த தாளத்தை உருவாக்குற கடிகார மரபணுக்கள், அதாவது கிளாக் ஜீன்ஸை கண்டுபிடிச்சாங்க.
அப்போ அந்த ரகசியம் என்ன தெரியுமா? அது ஒரு மரபணு இசை. ஒரு கர்நாடக கச்சேரியில மிருதங்க வித்வான் வாசிக்கிற தனி ஆவர்த்தனம் மாதிரி இது ஒரு சுழற்சி. நல்லா கவனிங்க. ஒன்னு, சில மரபணுக்கள் இசைய ஆரம்பிக்குது, அதாவது சில புரோட்டீன்களை உருவாக்குது. ரெண்டு, இந்த புரோட்டீன்கள் அதிகமாக அதிகமாக அதுவே போய் இசைய ஆரம்பிச்ச மரபணுக்களை கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொல்லுது. மூணு, கொஞ்ச நேரத்துல இந்த புரோட்டீன்கள் காணாம போனதும் மறுபடியும் மரபணுக்கள் தன்னோட இசைய ஆரம்பிக்குது. இந்த சுழற்சி, இந்த தாளக்கட்டு சரியா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை ரிப்பீட் ஆகுது. என்ன ஒரு அற்புதம் பாருங்க.
நாம இப்ப பேசினோமே அந்த தனி ஆவர்த்தனம், அதோட அறிவியல் வரைபடம் தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. இந்த பிஇஆர், டிஐஎம், சிஎல்கே, சிவைசின்னு பேர் வச்சிருக்கிற புரோட்டீன்கள் எல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்னு பேசி அந்த இருபத்தி நாலு மணி நேர தாளத்தை உருவாக்குதுன்னு இது நமக்கு தெளிவா காட்டுது.
ஆனா இங்கதான் ஒரு சிக்கல் வருது. பல ஆயிரம் வருஷமா நம்ம உடம்போட தாளம் சூரியனோட தாளத்தோட அழகா ஒத்துப்போச்சு. ஆனா நம்ம நவீன உலகத்துல இந்த ரிதம் தப்பா ஆரம்பிச்சிருக்கு. ஏன்? என்ன காரணம்? இதுக்கு முக்கிய காரணம் இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி நம்மளோட செயற்கை ஒளிதான். குறிப்பா சூரியன் மறைஞ்ச பிறகும் சாயங்காலம் ராத்திரி நேரங்கள நாம பயன்படுத்துற இந்த வெளிச்சம் நம்ம உடலோட இயற்கையான கடிகாரத்தை பயங்கரமா குழப்புது. வித்தியாசம் ரொம்ப சிம்பிள். காலையில வர்ற இயற்கை சூரிய ஒளி நம்ம கடிகாரத்தை சீக்கிரம் எழுந்துரு, நாள் ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லி வேகப்படுத்தும். ஆனா ராத்திரியில நம்ம போன், லேப்டாப், டிவில இருந்து வர்ற செயற்கை ஒளி நம்ம கடிகாரத்தை இரு இரு இன்னும் ராத்திரி ஆகல அன்னு சொல்லி மெதுவா போக வைக்குது. சுருக்கமா சொன்னா அது நம்ம மூளையை ஏமாத்துது.
இதுல குறிப்பா நம்ம பெரிய வில்லன் யாருன்னா அது நீல ஒளிதான், அதாவது ப்ளூ லைட். நம்ம கண்கள்ல ஐபிஆர்ஜிசின்னு ஸ்பெஷல் செல்கள் இருக்கு. இது நீல ஒளிக்கு ரொம்பவே சென்சிட்டிவ். ராத்திரியில நம்ம போனை பார்க்கும்போது இந்த செல்கள் நேரா நம்ம மூளையில இருக்கிற தலைவர்கிட்ட ஓடி போய், தலைவரே இன்னும் சூரியன் மறையல, பகல்தான் அப்படின்னு தப்பான ரிப்போர்ட் கொடுக்குது. உடனே நம்மள தூங்க வைக்கிற மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கிறது நின்னு போயிடுது. விளைவு, தூக்கம் வராம பெட்ல கிடந்து புரள்றதுதான்.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? நம்ம போன்ல இருக்கிற நைட் ஷிஃப்ட் மோட் நீல ஒளியை குறைக்கும், அது உண்மைதான். ஆனா அதை விட ஒரு சூப்பர் டிப் இருக்கு. ராத்திரி நேரத்துல போன் பயன்படுத்தும் போது முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரீன் பிரைட்னஸை குறைச்சு வச்சுக்கோங்க. இது நைட் ஷிஃப்டை விட நல்ல பலன் கொடுக்கும்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. நம்ம உடற்கடிகாரத்தை இப்படி குழப்பறதால நாம முதல்ல இழக்கிறது நம்மளோட அருமையான தூக்கத்தை தான். ஆனா தூக்கம்னா சும்மா உடம்புக்கு ஓய்வு கொடுக்கற நேரம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அது நம்ம மூளையோட ஒரு முக்கியமான வேலை நேரம். ஆமா, தூக்கத்துக்கு ஒரு மறைக்கப்பட்ட சூப்பர் பவரே இருக்கு.
ஒரு பெரிய கோயில் திருவிழா இல்லன்னா ஒரு கல்யாணம் முடிஞ்சதும் ராத்திரியோட ராத்திரியா ஒரு கிளீனிங் டீம் வந்து மொத்த இடத்தையும் சுத்தம் பண்ணி அடுத்த நாள் காலைக்கே பளிச்சுன்னு ரெடி பண்ணுவாங்க இல்லையா? அதே வேலை தான் தூக்கமும் செய்யுது. பகல் முழுக்க நம்ம மூளையில சேர்ந்த வேண்டாத நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றி நம்ம மூளைய சர்வீஸ் பண்ற ஒரு பிரம்மாண்டமான துப்புரவு பணிதான் தூக்கம்.
சரி, தூக்கத்தை பத்தி பேசும்போது கனவுகளை பத்தி பேசாம எப்படி? நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கு, நம்ம ஆர்இஎம் தூக்கத்துல மட்டும்தான் கனவு காண்றோம்னு. ஆனா அது உண்மையா?
இல்லவே இல்ல. சமீபத்திய ஆராய்ச்சி ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. நம்ம ஆழ்ந்த தூக்கமான, அதாவது என்ஆர்இஎம் தூக்கத்திலயும் நமக்கு கனவுகள் வருதாம். அந்த சமயத்துல நம்ம மூளை ஒரு மாதிரி பாதி முழிச்ச நிலையில இருக்குன்னு சொல்றாங்க. இது கனவுகளை பத்தின நம்ம புரிதலையே மாத்துற ஒரு விஷயம். இது சும்மா ஏதோ யூகம் இல்ல. ட்ரீம்னு ஒரு பெரிய டேட்டாபேஸ்ல இருந்து கிடைச்ச உறுதியான தகவல். இதுக்காக விஞ்ஞானிகள் ரெண்டாயிரத்தி அறுநூறு தடவைக்கு மேல தூங்கிட்டு இருக்கிறவங்களை எழுப்பி என்ன கனவு கண்டீங்கன்னு கேட்டு அவங்க மூளை செயல்பாடுகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. கனவு ஆராய்ச்சியில இது ஒரு மிகப்பெரிய மைல்கல். அப்போ நம்ம உடம்போட இந்த ரகசிய தாளத்தை, இந்த மரபணு பாடலை நம்ம முழுசா புரிஞ்சுக்கிட்டா, ஒருவேளை நம்ம ஆரோக்கியத்தை இன்னும் மேம்படுத்த அந்த பாடலையே நம்ம விருப்பத்துக்கேத்த மாதிரி மாத்தி அமைக்க முடியுமா? இது சாத்தியமா? யோசிச்சு பாருங்க.